ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து முடியாதவங்களுக்கு அரிசி, பருப்பு, காய்கறி, மஞ்சத்தூள் எல்லாம் கொடுக்க சொன்னது யார் அப்படின்னா வந்து அமெரிக்காலேருந்து ஒரு அக்கா.
ஹாய். அதெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
போன மாதமும் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு போன மாதம் கொடுத்துருந்தாங்க, அதுக்கு போன மாதமும் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
ஆமாம், 4 மாதமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் கொடுக்க சொன்னது. அவங்க யார் யாருக்கு கொடுக்க சொன்னாங்களோ அவங்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்துடலாம். ஆ வாங்க பாப்போம்.
ஓகே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அந்த பாட்டி வீட்டுக்கு வந்துட்டோம். பாட்டிக்கு வந்து அரிசி, பருப்பு, இந்த காய்கறி எல்லாமே நம்ம வந்து கொடுத்துடலாம்.
ம்,
இந்தாங்க பாட்டி, நான் இங்கே வச்சிட்றேன்.
பாட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
அரிசி இருக்குது, பருப்பு, காய்கறி, மஞ்சத்தூள் இதெல்லாம் இருக்குது. சமைச்சு சாப்பிடுங்க பாட்டி. ஆ சரி.
சரி, கிளம்புவோம் மணி சார்.
ஆ
ஆ சார், அடுத்தது நம்ம சாமி கண்ணனை பார்க்க வந்தாச்சு. இப்போ அவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த அரிசி இங்கே இருக்குது. ம், கொடு.
இந்தாங்க, அரிசி இருக்குது, பருப்பு இருக்குது, மஞ்சத்தூள், காய்கறி இருக்குது. சமைச்சு சாப்பிடுங்க.
அடுத்த மாதமும் கொஞ்சம் கொண்டு வந்து தரோம். சரிங்கண்ணா. உடம்புலாம் நல்லா இருக்குல்ல இப்போதைக்கு? பரவாயில்ல. சரி சரி சரி. வெளிநாட்டிலேருந்து ஒரு அக்கா அமெரிக்காவிலேருந்து அவங்க தான் கொடுக்க சொன்னார். ஆ சரி சரி, கிளம்புவோம் மணி சார். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்
மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.